வணக்கம் நண்பர்களே. வெந்தயம் இந்திய சமையலறையில் கட்டாயம் இருக்கும் ஒரு முக்கியமான மசாலா பொருள். இது உணவுக்கு சுவையை கூட்டும் மசாலா பொருள் மட்டுமல்ல, உடலில் ஏராளமான ஆரோக்கிய மாற்றங்களை செய்யும் மருந்தாகவும் இருக்கிறது. இந்த வெந்தயம் உடலுக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகள் என்ன, அது தலைமுடி மற்றும் சருமத்தில் செய்யும் மாற்றங்கள் என்ன, எப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம், எந்தளவு சாப்பிட வேண்டும், அதிகமாக சாப்பிட்டால் ஏதேனும் பக்க விளைவுகள் உண்டாகுமா என்பது குறித்து இங்கு விரிவாக தெரிந்து கொள்ளலாம். வெந்தயம் துவர்ப்பும் கசப்பும் சேர்ந்த சுவையில் இருக்கும். அதே வெந்தயத்தை ஊற வைத்து முளைக்கட்டி சாப்பிட்டால் மெல்லிய இனிப்பு சுவையுடன் இருக்கும். இந்த வெந்தயத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருமே உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துவது முதல் உடல் எடை குறைவது வரை ஏராளமான நன்மைகளை கொண்டிருக்கிற இந்த வெந்தயத்தை உணவில் சேர்ப்பது குறித்து முழுமையான தகவல்களை இங்கு தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வெந்தயம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வெந்த என்றால் வேக வைக்கப்பட்ட என்ற பொருள். அயம் என்பது இரும்புக்கான தமிழ் கலைச்சொல். வெந்தயம் என்றால் சமைக்கப்பட்ட இரும்பு என்பது பொருள். அந்த அளவுக்கு இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது என்கிறார்கள். வெந்தயத்தில் உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்கின்றன. 10 கிராம், அதாவது ஒரு ஸ்பூன் வெந்தயத்தில் 30 கலோரிகள் இருக்கின்றன. மேலும் இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்ன என்று பார்க்கும்போது நார்ச்சத்து 3 கிராம், புரதம் 3 கிராம், கார்போஹைட்ரேட் 6 கிராம், கொழுப்பு 1 கிராம், இரும்பு சத்து தினசரி தேவையில் 21%, மேங்கனீசு தினசரி தேவையில் 6%, மெக்னீசியம் தினசரி தேவையில் 5%, சோடியம் 67 மில்லிகிராம், பொட்டாசியம் 770 மில்லிகிராம், கால்சியம் 17% தினசரி தேவையில், விட்டமின் சி, விட்டமின் B6 தினசரி தேவையில் 47%. இந்த எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கிறது. வெந்தயத்தின் ஆரோக்கிய பலன்கள் என்ன என்பதை பார்க்கும்போது முதலாக வருவது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உலகளவில் ஏற்படும் இறப்புக்கு முக்கிய காரணமாக இதய நோய் அமைகிறது. எனவே இதய ஆரோக்கியத்தை பாதுகாப்பது அவசியமாகும். அதன்படி ஊற வைத்த வெந்தயங்களை பல வழிகளில் இருதய ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கிறது. ஆய்வில் வெந்தய விதைகள் கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக LDL அல்லது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க வெந்தய விதைகள் உதவுகின்றது. மேலும் இந்த விதைகளில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் சஃபோனின்கள் போன்றவை குடலில் கொழுப்புகளை உறிஞ்சுவதை குறைக்க உதவுகிறது. கூடுதலாக இந்த விதைகளில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் வீக்கம் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. எனவே தினமும் காலை மாலை உணவில் வெந்தயத்தை சேர்ப்பது மூலம் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். ஊற வைத்த வெந்தயத்தை உட்கொள்வது செரிமான ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்துகிறது. ஆய்வின்படி இந்த வெந்தய விதைகளில் நிறைந்திருக்கும் நார்ச்சத்துக்களே செரிமான அமைப்பின் சீரான செயல்பாட்டுக்கு உதவுகிறது. இந்த நார்ச்சத்துக்கள் மலத்தை அதிகப்படுத்தி வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறது. இதன் மூலம் மலச்சிக்கல் அபாயத்தை குறைக்கலாம். கூடுதலாக வெந்தய விதைகளில் நன்மை பயக்கும் குடல் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் ப்ரீபயாட்டிக் பண்புகள் நிறைந்துள்ளது. இந்த ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிர் பண்புகள் உகந்த செரிமானம், ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு அவசியமாக கருதப்படுகிறது. தினமும் காலையில் ஊற வைத்த வெந்தயம் உட்கொள்வது மூலம் செரிமான அமைப்பை மேம்படுத்தலாம். இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. ஊற வைத்த வெந்தய விதைகளில் நிறைந்திருக்கும் மிகவும் குறிப்பிடத்தக்க நன்மைகளில் ஒன்று இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன் ஆகும். நீரிழிவு ஆராய்ச்சி இதழில் வெளியிட்ட ஆய்வு ஒன்றில் வெந்தய விதைகள் இரத்த குளுக்கோஸ் அளவை கணிசமாக குறைக்கவும் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தவும் உதவுவதாக கூறப்படுகிறது. மேலும் இதில் உள்ள சேர்மங்கள், ஆல்கலாய்டுகள் மற்றும் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் போன்றவை நீரிழிவு நோயை நிர்வகிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் அல்லது நீரிழிவு நோய் அபாயத்தில் உள்ளவர்கள் ஊற வைத்த வெந்தயத்தை காலை வழக்கத்தில் சேர்த்துக்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக அமையும். இதன் வழக்கமான நுகர்வு இரத்த சர்க்கரை அளவை உறுதிப்படுத்த உதவுகிறது. எடை குறைப்புக்கு உதவி செய்கிறது. உடல் எடை இழப்பை ஊக்குவிக்க விரும்புபவர்கள் ஊற வைத்த வெந்தயத்தை உணவில் சேர்ப்பது சிறந்த தேர்வாகும். வெந்தயத்தில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிக நேரம் முழுமையாக வைக்க உதவுகிறது. இது உடலில் மொத்த கலோரி உட்கொள்வதை குறைக்க உதவுகிறது. ஆய்வு ஒன்றில் வெந்தய விதைப்பொடியை உட்கொண்டவர்களுக்கு பசியின்மை மற்றும் ஒட்டுமொத்த உடல் எடையை குறைப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இது பசியின்மைக்கு உதவுவதால் சர்க்கரை தின்பண்டங்கள் மற்றும் அதிகப்படியான உணவுகள் மீதான ஆசையை குறைக்கிறது. இரத்த சோகை மற்றும் கீழ்வாதத்தை நீக்குகிறது. வெந்தயத்தில் இரும்பு சத்து மிக அதிகம். மாதவிடாய் காலத்தில் இரத்த சோகை வருவதை கட்டுப்படுத்தும் தைராய்டு, உடல் பலவீனம் போன்ற நிலைகளுக்கும் உதவியாக இருக்கும். வெந்தய விதைகளை உணவில் சேர்த்துக்கொள்ளும்போது யூரிக் அமில அளவு குறைக்கிறது. எனவே இது கீழ்வாதத்தின் அபாயத்தை குறைக்கிறது. இரத்தத்தின் அளவை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் இரத்தத்தை நச்சுத்தன்மையாக்குவதன் மூலமும் அவை இரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்க உதவுகின்றன. சருமம், தலைமுடிக்கு வெந்தயம். வெந்தயம் உடலுக்கு மட்டுமல்ல, தலைமுடி மற்றும் சருமத்துக்கும் மிக நல்லது. அதிலுள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் B6 ஆகியவை சருமத்தையும் தலைமுடியையும் பொலிவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க செய்யும். வெந்தயம் சருமத்திற்கு மிக சிறந்த கிளீன்சராக செயல்படும். வெந்தயத்தை அடிக்கடி ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தி வர முகம் பொலிவாக மாறும். சருமத்தில் உள்ள பிக்மெண்டேஷனை குறைத்து முகத்தின் நிறத்தை அதிகரிக்க செய்கிறது. வெந்தயம் முகத்தில் உள்ள பருக்களை குறைக்கும். வெந்தயத்தில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் பருக்களையும் பருக்களால் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலியையும் குறைக்கும்.
வெந்தயத்தில் உள்ள லெசித்தினின் என்னும் பண்பு முடியின் வேர்க்கால்களுக்கு ஊக்கமளித்து முடியை வலுவாகவும் உறுதியாகவும் மாற்றும். முடி உதிர்தலை தடுத்து முடியின் வளர்ச்சியை தூண்டும். தலைமுடி அதிக வறட்சியாக இருப்பவர்களுக்கு வெந்தயம் மிக சிறந்த தீர்வாக இருக்கும். வெந்தயத்தை எண்ணெயாகவோ ஹேர் மாஸ்காகவோ பயன்படுத்தி வர முடியின் நுனிப்பகுதி ஏற்படும் வெடிப்புகளும் குறையும், முடி பளபளப்பாக மாறும். வெந்தயத்தில் உள்ள இரும்புச்சத்து மற்றும் புரதங்கள் ஆகிய இரண்டுமே முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து முடியை உறுதியாக்குறது. மாதவிடாய் வலி குறைப்பு. முளைத்த வெந்தயத்தை இரத்த ஓட்டத்தை சீராக்கும் திறன் உள்ளது. இதன் காரணமாக மாதவிடாய் ஒழுங்கற்ற தன்மையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனை உட்கொள்வதன் மூலம் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் பிடிப்புகள், வயிறு வலி, திடீர் உஷ்ண உணர்வு மற்றும் மன உளைச்சல்கள் நீங்கும். இதன் நுகர்வு PMS மற்றும் மாதவிடாய் அறிகுறிகளை குறைக்கிறது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு முளைத்த வெந்தயம் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் வெந்தயத்தை உட்கொள்ள வேண்டும். இது அவர்களுக்கு முழுமையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. முளைத்த வெந்தயத்தில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. இது பிரசவ வலியை குறைக்கவும் கர்ப்பப்பை சுருக்கத்தை மேம்படுத்தவும் உதவியாக இருக்கும். வெந்தயம் உங்களுக்கு மூலிகை கேலக்டோகோக்காக செயல்படுகிறது. இதனை உட்கொள்வது மூலம் பெண்களின் தாய்ப்பால் உற்பத்தி அதிகரிக்கும். வெந்தயத்தில் டியோஜெனின் என்ற பொருள் உள்ளது. இது ஈஸ்ட்ரோஜனை போல செயல்படுகிறது. இதை உட்கொள்வதன் மூலம் தலை சுற்றல், மன அழுத்தம் மற்றும் மனநல பிரச்சனைகள் போன்ற அறிகுறிகளை குறைக்கலாம். மார்பகங்களை இறுக்குவதற்கு இது மிக பயனுள்ளதாக இருக்கும். வெந்தயத்தை எப்படியெல்லாம் சாப்பிடலாம்? வெந்தயம் ஊற வைத்த நீர். வெந்தய ஊறல் நீர், அதாவது வெந்தயத்தை ஊற வைத்து எடுப்பதே எளிமையான பயனுள்ள வழி என்று சொல்லலாம். 10 கிராம் வெந்தயத்தை ஒரு டம்ளர் நீரில் இரவு முழுவதும் ஊற வைத்து வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருப்பதை காணலாம். இயன்றால் வெந்தயத்தை மென்று சாப்பிடுவது இன்னும் பலன் அளிக்கும். வெந்தய தேநீர். வெந்தயத்தை பொடித்து நீரில் கலந்து 3 மணி நேரம் ஊறவிடவும். பிறகு தண்ணீரை வடிகட்டி கொதிக்க வைத்து அதனுடன் ஒரு டீ பேக் கலந்து தேன், எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கலாம். முளைக்கட்டிய வெந்தயம். முளைக்கட்டிய வெந்தய விதைகள் எளிதில் ஜீரணிக்கக்கூடியவை. இது கசப்பு குறைவாக இருக்கும். முளைக்கட்டிய வெந்தய விதைகளை சலடுகளில் பயன்படுத்தலாம். இதனுடன் உப்பு, மிளகு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்க்கலாம். விருப்பமான காய்கறிகள் கலந்தும் சாலடாக செய்யலாம். வெந்தய விதைகளை நன்றாக கழுவி இரவு முழுவதும் ஊற வைக்கவும். மறுநாள் அதை வடிகட்டி மெல்லிய துணியில் கட்டவும். 1 முதல் 2 நாட்களில் முளைகட்ட தொடங்கியிருக்கும். இதை ஒரு வாரம் வரை வைத்திருந்து பயன்படுத்தலாம். உலர்ந்த வறுத்த வெந்தய விதைகள். விதைகள் எளிதாக சேர்க்க மற்றொரு வழி அதை உலர்த்து பருப்பு போன்று பயன்படுத்தலாம். வெந்தயத்தை உலர் வறுவலாக பயன்படுத்துவது அதன் கசப்பு சுவையை குறைத்து சத்தான சுவையை அளிக்கிறது. இதை சப்பாத்தி மாவில் முழு விதைகளாக சேர்க்கலாம் அல்லது தூள் வடிவிலும் சேர்க்கலாம்.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள். அதுபோல் வெந்தயம் எவ்வளவு நல்ல பயன்களை கொடுத்தாலும் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது உடலில் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் உண்டாகும். அதாவது ஜீரண கோளாறுகள், கல்லீரல் கழிவுகள் அதிகம் தேங்குவது, இரத்தம் உறுதல் பிரச்சனைகள் போன்ற பக்க விளைவுகள் ஏற்படலாம். அதனால் அளவோடு எடுத்துக்கொண்டால் நல்ல ஆரோக்கிய பலனை அடையலாம். இவ்வளவு பயன்கள் நிறைந்த வெந்தயத்தை நாம் எல்லாம் தினசரி உணவில் சேர்த்து நம்மை நாமே ஆரோக்கியமாக்கி கொள்ளலாம். இயற்கை தரும் இவ்வளவு அற்புதமான மருந்தை யாரும் தவற விடாதீர்கள். மற்றொரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள், நலமாக இருங்கள்.